இந்தியா சீனா இடையிலான எல்லை பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும் என பிரதமர் மோடி வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவின் நியூஸ் வீக் என்ற இதழுக்கு நேர்காணல் அளித்த அவர், இந்தியாவை பொறுத்தவரை சீனாவின் நல்லுறவு மிக முக்கியமானது என்றார். இருதரப்பிலும் உள்ள அசாதாரண நிகழ்வுகளை பின்னுக்கு தள்ள வேண்டுமானால் இந்திய சீன எல்லையில் நீடித்து வரும் பிரச்சினைகள் உடனடியாக தீர்க்கப்பட வேண்டுமென பிரதமர் மோடி வலியுறுத்தினார். எல்லையில் அமைதி திரும்புவது இந்தியா சீன நாடுகளுக்கு மட்டுமின்றி ஆசிய நாடுகளுக்கே நன்மை அளிக்கும் ஒன்றாகவே பார்க்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். இருதரப்பு வெளியுறவு மற்றும் ராணுவ மட்டங்களில் ஆக்கப்பூர்வமான மற்றும் நேர்மறையான முன்னெடுப்புகளை செய்வதன் மூலம் எல்லைகளில் அமைதி மீட்டெடுக்கவும் நிலைநிறுத்தவும் முடியும் என பிரதமர் மோடி தெரிவித்தார். 2020ஆம் ஆண்டு கல்வான் பள்ளத்தாக்கில் இந்திய சீன ராணுவத்தினரிடையே நடந்த மோதலுக்கு பிறகு இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டது. அண்மையில் இந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் உள்ள எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் உள்ள 30 இடங்களின் பெயர்களை சீனா மாற்றியதால் இந்த விரிசல் மேலும் அதிகரித்தது என்பது குறிப்பிடத்தக்கது.